அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஒரு முக்கியமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மீன் நிறைய கிடக்குன்னு சொன்னாங்க ஒரு அண்ணன். அதனால் அங்கே வந்து பார்க்க வந்திருந்தோம். அந்த அண்ணன் சொன்ன மாதிரியே இங்கே பாருங்கள், மீன் வந்து நல்லா நிறைய கிடக்குது. அதுவும் இல்லாமல் நல்ல பெரிய பெரிய மீனாக கிடக்குதுங்க பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா கைட்டே பிடிக்கிற அளவுக்கு தான் தண்ணியில் தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்து கிடக்குது. இந்த மீன்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. பக்கத்தில் வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் வந்து நிறைஞ்சி வெளியில் தண்ணி வந்தது. அந்த தண்ணியிலேருந்து தான் அந்த மீன்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய மீனாக இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் பக்கம் வந்து இது வந்து நிறைய பேர் தேலி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒவ்வொரு பேர் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் சில ஊர்லாம் இதை வந்து சாப்பிடவும் செய்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து இதை வந்து யாரும் சாப்பிட்றது கிடையாது. அதனால் இதை வந்து யாரும் பிடிக்கிறதுக்கு கிடையாதுங்க. பாருங்கள், இந்த இடம் ஃபுல்லாமே தண்ணி நிரம்பி இருக்குது. அது ஃபுல்லாமே மீனாக தான் ஓடிட்டுருக்கு பாருங்கள். நம்மளுக்கு முன்னாடி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா மீனாக தான் கிடக்குதுங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை அடி தான் கூட தண்ணி இருக்காது. அதில் தான் பார்த்திங்கன்னா அந்த மீன்லாம் கிடக்குது. கைட்டே பிடிச்சிடலாம் அந்த மீனெல்லாம். ஆனால் நம்ம வந்து யாரும் சாப்பிட்றது கிடையாதுனாக்கல இதை வந்து யாரும் பிடிக்கிறதே கிடையாது. இந்த குளத்து ஒரு பக்கத்தில் ஒரு குளம் இருக்குங்க, நல்ல ஒரு பெரிய குளம். இந்த குளத்துல தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மீன்லாம் நிறைய கிடக்குது. ஆனால் முன்னாடிலாம் பல வருடத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி மீனே கிடையாதுங்க. பாருங்கள், முன்னாடி எப்படி கிடக்கு பாருங்கள், எவ்வளோ பெருசாக கிடக்கு பாருங்கள். செம்ம பெருசுங்க இதெல்லாம். இங்கேருங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா, ஆனால் இதில் இன்னொரு பெரிய விஷயம்னா இந்த மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கைட்டு பிடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொட்டவே செய்யாது. இதை விட சின்னதாக ஒரு மீன் இருக்கும், தேலி, நாட்டு தேலிம்பாங்க. அந்த மீன் தான் பார்த்திங்கன்னா கொட்டும். அதுதான் பார்த்திங்கன்னா கொட்டுச்சுன்னா ரத்தமும் வரும், பயங்கர வலியாக இருக்கும். ஆனால் இந்த பெரிய மீன்லாம் பார்த்திங்கன்னா கொட்ட மாட்டேங்குது, கைட்டே பிடிச்சிக்கலாம். ஆனால் நம்ம ஏரியாவில் வந்து யாரும் இதை சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து இதை வந்து அப்படியே தான் கிடக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா இப்போ இந்த குளம் ஃபுல்லாக அந்த மாதிரி மீனாக வந்துட்டு, முன்னாடிலாம் அந்த குளத்துலலாம் ஜிலேபி கெண்டை அப்படின்னு கிடக்கும் இறால்னு. இப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா குறைஞ்சிட்டு இந்த மாதிரி மீன் தான் அதிக அளவில் கிடக்குது. ஒருவேளை அந்த மாதிரி மீன்கள்லாம் இந்த மாதிரி இந்த தேலி மீன் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து சாப்பிட்ருமா என்னன்னு தெரியல. அந்த மீனோட இனப்பெருக்கமாக கம்மியாயிடுச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் அதிகமாகி எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி தேலி மீனாக கிடக்குது. பாருங்கள், இது வந்து ஆங்கிலத்தில் வந்து கேட் பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ மீன் கிடக்கும் பாருங்க இந்த ஏரியாவில். ஏன் முன்னாடி தெரியுதான்னு பாருங்க, பாருங்கள், அந்த காலுக்குள்ள ஃபுல்லாக மீன் ஓடுதுன்னு. நம்மளுக்கு ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்கிறதுக்கும் ஒரு பக்கம் பயமாக தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது, நெழு நெழுன்னு இருக்குது, பாம்பு மாதிரி இருக்குது கிடக்குதுங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து இது வந்த புதுசில் வந்து நிறைய பேர் பிடிச்சி சாப்பிட்டாங்க. நல்லா தான் இருந்துச்சு. பெரிய அளவில் முள்ளும் கிடையாது. இது நல்லா பார்த்தீங்கன்னா சதையாக தான் இருக்கும். நல்லா பொரிச்சுலாம் சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் என்னென்னு தெரியல, இந்த மீன் வந்து உடலுக்கு கெடுதல் அப்படின்னாங்க நிறைய பேர். அதுக்கப்புறம் தான் நம்ம ஏரியாவில் வந்து இந்த மாதிரி மீன்லாம் சாப்பிட்றத விட்டுட்டாங்க சுத்தமாக. இப்போ யாரும் சாப்பிட்றதே கிடையாது. அதனால் இந்த மீனை வந்து இந்த ஏரியாவில் நிறைய பேர் பார்த்துட்டு கூட போயிருக்காங்க. ஆனால் யாரும் பிடிச்ச மாதிரி தெரியல. நம்மளும் இங்கே உள்ளே வந்து பார்க்கணும். இந்த ஃபுல்லாமே இந்த பாருங்க தேலியாக தான் கிடக்குது இந்த மீன் பொருளாம். இது மட்டும் ஒரு கெண்டை சிலேப்பியாக இருந்துச்சுன்னு நம்ம பிடிச்சிருக்கலாம் உண்மையிலேயே. ஏங்க முள்ளுக்கு எவ்வளோ ஆண்டு மீன் கிடப்பாங்க, எப்படி ஜோடியாக கிடக்கு பாருங்க.
இந்த மாதிரி மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் கிடந்தா நீங்கள் வந்து கமெண்டில் கீழே சொல்லுங்கள். அது இல்லாமல் இந்த மாதிரி மீனெல்லாம் உங்கள் ஏரியாவில் வந்து என்ன பேர் வச்சு கூப்பிடுங்கன்னா அதுவும் நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிங்க.